வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணி முதல்வர் வேட்பாளர் யார்? எடப்பாடி பழனிசாமி பெயரை அறிவிக்காத அமித்ஷா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறிய நிலையில்தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவை சேர்ந்தவர் முதல்வராக இருப்பார் என்று கூறியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை அமித்ஷா தவிர்த்துவிட்டு அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்று கூறியிருப்பது போல பல்வேறு விவாதங்களையும் கூறப்படுகிறதா. அது என்னவென்று பார்த்தால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ள இந்த நிலையில்தான் அவர் இதை வெளியிட்டுள்ளாரா. அதாவது புதிய கூட்டணியுடன் களம் கண்டதும் இதன் பின் பாஜக கூட்டணியே கிடையாது என்று அதிமுகவினர் கூறி வந்த நிலையில்தான் கடந்த ஏப்ரல் மாதம் திடீரென அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதா. அதில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா இருவருமே கைகோர்த்து கூட்டணியை உறுதியும் செய்துள்ளனரா. அதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி பெயரை அவர் அறிவிக்க அறிவிக்காத நிலையில்தான் சென்னை வந்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியுடன் ஒன்றாக செய்தியாளர்களை சந்தித்தாராம். கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று விருந்தும் சாப்பிட்டாராம். எடப்பாடி பழனிசாமியுடன் நெருக்கமாக காட்டிய போதும் அவரை பெயரை அமித்ஷா தவிர்ப்பு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியதாம். அதாவது செங்கோட்டையனும் மத்திய அமைச்சரும் நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு நடத்தி இருக்கிறாராம். இவர்கள் இருவருமே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதா. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக இணைந்து வெற்றி கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில்தான் முதலமைச்சர் வேறு ஒருவரை கொண்டுவர பாஜக முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளதா. அது மட்டுமல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் இருந்தே அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் செயல்பாடுகளும் கூடுதல் கவனம் பெற்றுள்ளதாம். செங்கோட்டையனோ அமைதியாக தேர்தல் பணிகளை கவனித்து வரும் நிலையில்தான் எஸ்பி வேலுமணியும் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் மோகன் பகத்சிங் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகிறாராம். இதனால் என்னவோ வரும் நாட்களே அதிமுக என்ன நடக்கும் என்று எதிர்பார்ப்பும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறார். மேலும் இதே போலத்தான் இதை வைத்துதான் செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணி முதல் வேட்பாளராக அறிவிப்பாரா என்றுதான் எதிர் மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.